அனைவருக்கும் வணக்கம். நம்ம Bala Roast சேனல் வந்து ஒரு வரலாற்று பிழை ஒன்று பண்ணியிருக்குங்க. உண்மையிலே அது வரலாற்று பிழை தான். நம்ம என்றைக்குமே தவறான தகவலை வந்து சொல்ல மாட்டோம்,
தீர்ப்ப மாத்தி சொல்லு.
பொய்யான செய்தி பரப்ப மாட்டோம். அது தப்பு இருந்துச்சுன்னா அடுத்த வீடுக்கு நம்ம திருத்திக்கிட்டோம். அந்த மாதிரி ஒரு 2-3 நாளைக்கு முன்ன நம்ம ஒரு காணொலி ஒன்று போட்டிருந்தோம். அந்த காணொலியில் ஒரு தவறான தகவல் ஒன்று சொல்லியிருந்தோம். இப்போ அதை நம்ம வந்து திருத்துறோம்.
இவனுக முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையே.
தவறான தகவல் பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ ஒரு வீடியோ ஒன்று போடுறேன், பார்த்துக்கோங்க.
அதுல கலைஞர் டிவி எம்ப்ளாயிஸ்ன்னு சொல்றாரு. நான் கலைஞர் டிவி எம்ப்ளாயிஸ் கிடையாது.
உண்மையிலே இவங்க வந்து கலைஞர் டிவியில் வேலை பார்க்கலங்க, நான் ஒத்துக்கிறேங்க. இதை அப்படி வச்சுக்கோங்க, இந்த பாட்டை அப்படி வச்சுக்கோங்க, மறந்துடுங்க இதை. இப்போ இன்னொரு பாட்டு ஓப்பன் பண்ணுறேன். கிட்டத்தட்ட ஒரு 2014 காலகட்டத்தில் நம்ம பள்ளிக்கூடம் படிச்சுட்டு இருக்கும்போது நம்ம அதாவது தென்காசி புதிய பேருந்து நிலையம் பக்கத்தில் நம்ம பள்ளிக்கூடம் வந்து, அரசு பள்ளிக்கூடம் வந்து, நம்ம பள்ளிக்கூடம் வந்து, அப்போ அங்கே ஒரு பொது கழிப்பிடம் ஒன்று உண்டு. ஆண்கள் கழிப்பிடம், குறிப்பாக ஆண்கள் கழிப்பிடம் புதிய பேருந்து நிலையத்துக்கிட்ட. அப்போ அந்த பக்கத்துலலாம் 5 ரூபா கொடுத்தா உள்ளே போக தெரியுங்களா, சிறுநீர் கழிக்க 5 ரூபா. அது பக்கத்துலேயே ஒருத்தர் உட்காந்துருப்பார், அதாவது துட்டு வாங்குற ஒருத்தர். இந்த ஆள் உட்காந்துருப்பார். நமக்கு அப்போ விவரம் தெரியாது. எப்போதுமே இங்கேயே இருப்பார். எப்போ வந்தாலும் நீங்கள் காலையில் பள்ளிக்கூடம் போகிற வரையிலும் பார்க்கலாம், மதியம் உணவு வாங்க வரும்போது பார்க்கலாம், மாலை போகும்போது பார்க்கலாம், எப்போதும் அங்கேயே தான் இருப்பார். அப்போ நம்ம வந்து என்னடா இங்கே இருக்கணும், ஒரு முறை வந்து என்னென்ன வேலை பார்க்கணும்னு சொல்லி கேட்டோம். அப்போ என்ன சொன்னார்னா, நான் இங்கே தான்ப்பா அப்படி இருந்து வேலை பார்த்து போயிடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். நமக்கு அப்போ வந்து அப்போ புரியலை. 2014 இந்த விவரம் நமக்கு தெரியாதுல்ல, அப்போ புரியலை. இப்போ நமக்கு வந்து புரிஞ்சிருச்சு.
புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
நமக்கு இப்போ வந்து புரிஞ்சிருச்சு. அண்ணன் என்ன வேலை பார்த்தாரு, எதுக்கு அங்கே உட்காந்துருந்தாரு, என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாருங்கிறது நமக்கு இப்போ புரிஞ்சு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அண்ணனுக்கு வந்து அவர் என்ன வேலை பார்த்தாரு என்பது சொல்லக்கூட முடியாத அளவிற்கு ஒரு வேலை. உங்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சு. யூடியூப் போட்டு வச்சுக்கோங்களேன், வெளிப்படையாக சொன்னால் யூடியூப் போட்டு என்ன வேலை பார்த்து பொழைச்சிக்கிட்டு இருக்கான் அந்த மாதிரி வேலைன்னு வச்சுக்கோங்களேன். கோடு அக்செப்ட் பண்ணிக்கோங்க எல்லாருமே.
Code word accepted. Thank you.
அந்த வேலையை இவன் பார்த்துட்டு இருக்காரு அந்த ஆள். இப்போ அதை அப்படி கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த பக்கம் ஓப்பன் பண்ணுங்க. இப்போ இவர் சொன்னது வந்து உண்மையிலே ஒத்துக்குறாங்க. இவர் வந்து கலைஞர் டிவியில் வேலை பார்க்கலைங்க. ஏன்னா ஒரு தொழிலாளி வந்து என்றைக்குமே கொச்சைப்படுத்தக்கூடாது. ஒரு கலைஞர் டிவியில் வேலை பார்க்குறாங்கன்னா அவங்க தொழிலாளியாக இருப்பாங்க. அவங்க வந்து நம்ம வந்து கொச்சைப்படுத்தக்கூடாது. தொழிலாளிகள் வேறு, உழைக்கும் வர்க்கம் அவங்க வந்து. ஆனால் இவங்க உண்மையிலே யார் தெரியுமா? கொத்தடிமை.
தர்மத்துக்கு எதிரான தீய சக்தி நீ.
ஏன்னா கொத்தடிமைன்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, உண்மையிலேயே இது கொத்தடிமை, திமுகனுடைய கொத்தடிமை.
Wait a minute. Who are you?
பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
இந்த வீடியோ ஆதாரம் நமக்கு போதாது. இது வந்து சாதாரண ஆதாரம் தான். இதுக்கு மேலே இன்னொரு ஆதாரம் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நடந்து முடிந்த 2023 ஈரோடு இடைத்தேர்தல், கிழக்கு இடைத்தேர்தலில் EVKS இளங்கோவர்களை ஆதரித்து பேசின பரதேசிங்க தான் இந்த பரதேசிங்க.
நம்முடைய வெற்றி வேட்பாளர் திரு EVKS Elangovan வரப்போறாரு. அது மட்டும் இல்ல, கூட நம்முடைய அமைச்சரும் வரப்போறாரு.
அதுல கலைஞர் டிவி எம்ப்ளாயிஸ்ன்னு சொல்றாரு. நான் கலைஞர் டிவி எம்ப்ளாயிஸ் கிடையாது.
எப்படி பேசியிருக்காங்க பார்த்துக்கிட்டிங்களா? அற்புதமாக பேசியிருக்காங்க. இவங்க யாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கொத்தடிமை. அதாவது ஒரு கொத்தடிமையை நீங்கள் வேலை பார்க்குற ஆள், நீ வந்து கலைஞர் டிவியில் வேலை பார்க்குற, அந்த நியூஸ் வேலை பார்க்குறதுனா அவனுக்கு கோபம் வரும். அவனுக்குன்னு ஒரு சாசனம் எழுதி வாங்கி வச்சிருக்கிறான். 2024லேருந்து, அதாவது இந்த ஜென்மத்தில் வாங்கி வச்சுட்டாங்க. நான் பிறக்கும்போது மனிதனாக பிறந்தேன், வளரும்போது மாணவனாக வளர்ந்தேன், கட்சியில் இணையும் போது கொத்தடிமையாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டாங்க.
என்ன மனுஷன்?
இந்த ஜென்மம் முடிஞ்சு போச்சு. அப்போ ஒரு கொத்தடிமையை நீ வேலை பார்க்க சொன்னா அவனுக்கு கோபம் வருமா வராதா? நீங்களே சொல்லுங்கள், கோபம் வருமா வராதா? அதான் அண்ணன் என்ன சொல்கிறேன், நான் வந்து கலைஞர் டிவி எம்ப்ளாயி கிடையாது, நான் ஒரு கொத்தடிமை ஊப்பின்னு சொல்கிறார். இப்போ நமக்கு என்ன கேள்வி எழுதுனா, இப்போ இந்த பக்கத்தை நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். இவருக்கு தான் எந்த தொழில் செஞ்சோம் அப்படிங்கிறது சொல்ல முடியாத தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கார் ஒருத்தர். அதே மாதிரி தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பேர் இருக்காங்கப்பா. இந்த கல்சடைங்கிற மாதிரி ஒரு கல்சடைங்க பார்க்கவே முடியாது. இந்த நபர் எப்படி அந்த தொழில் பண்ணுறது வெளியே சொல்ல முடியாமல் இருந்தாரோ, இங்கே உள்ள நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. என்னென்னா, எனக்கு எந்த கட்சி பிடிச்சிருக்கு, நான் எந்த கட்சிக்கு ஓட்டு போட போகிறேன், இந்த கட்சி தலைவர் முதலமைச்சராக வரணும் அப்படின்னு சொல்ல வக்கெடுத்த கட்சிகள் நிறைய இங்கே இருக்குது. ஏன்னா அந்த கட்சி முழுக்கவே ஆபாச கட்சிகள். அந்த கட்சிகள் வந்து
ஊப்பி ஊப்பி 200 ரூபா ஊப்பி.
அந்த கட்சி பேரை சொல்லிட்டா ரோட்டில் போகிற இருக்கக்கூடிய சாணியை முக்கி மக்கள் வாயில் ஊற்றிடுவாங்கன்ற பயம் எங்களுக்கு மனசுக்குள்ள எப்போதுமே இருக்குது.
ஆஹா.
அந்த கட்சி அவ்வளோ ஆபாசமான கட்சி. அந்த கட்சி பேரை சொன்னோம்னா தமிழ்நாட்டு மக்கள் நம்மளை ஓட ஓட அடிப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டு மக்கள் நம்மளை எப்படி பார்ப்பாங்கன்னா, மேலேருந்து கீழே வரைக்கும் பார்த்து நம்ம ஒரு 5000 ரூபான பொருளை பார்த்தா எச்சி பா அப்படிம்போம்ல, அந்த மாதிரி காரி துப்பிடுவாங்கன்னு சொல்லிடுவாங்க நினைப்பாங்க போல இருக்கு.
அப்பேற்பட்ட அசிங்கமான கட்சி. இப்போ இவங்கிட்ட கேட்போம், இந்த ரெண்டு ஜோக்கர்கிட்ட கேட்போம். அட ஜோக்கரு என்ன கேட்குறோம்னா, திமுக சொல்ல என்ன எடுவலை எடுக்கு உனக்கு? உனக்கு கிட்டத்தட்ட 38 எம்பி வச்சுருக்கீங்க, 100க்கு மேற்பட்ட எம்எல்ஏ வச்சுருக்கீங்க, ஆளுங்கட்சியாக இருக்கீங்க, முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கார், உதயநிதி ஸ்டாலின் இருக்கார். இதற்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும்? ஆமாப்பா நான் வந்து கொத்தடிமை தான்ப்பா அப்படின்னு பேசிட வேண்டியதானே. ஏன் பேசுகிறேன்னு தெரியுதா உங்களுக்கு? ஏன்னா இவங்க இதை மாதிரி சில்பர் செல்லு இங்கே வந்து ஸ்ப்ரெட்டாக இருக்கான். இந்த u2 Brutus, இந்த அதர்மோ மனோஜ், இந்த Tamil kelvi senthil, இந்த ஜீவா டுடே, அப்புறம் இந்த மாதிரி நிறைய, இந்த மகிழனு, இந்த காந்தலட்சுமி, இந்த மாதிரி இதெல்லாம் வைரஸ் கிருமிகள். உதயநிதி ஸ்டாலின் சொன்னார் தெரியுமா, சனாதனத்தை வந்து அழிக்கக்கூடாது ஒழிக்கணும்னு சொன்னார்ல, அந்த
கொசு, டெங்கு காய்ச்சல், மலேரியா, கொரோனா இதையெல்லாம் வந்து நம்ம எதிர்க்கக்கூடாது, ஒழித்து கட்ட வேண்டும்.
மாதிரி இதுங்களை வந்து நம்ம வந்து அழிக்கக்கூடாது, இதுங்கெல்லாம் ஒழிக்கணும். இதுங்க எப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா பேசுவாங்க. புரட்சியவாதி கலைஞர், அது என்னது கம்யூனிஸ்ட்டும்பாங்க, கார்ல் மார்க்ஸும்பாங்க, லெனின்பாங்க, எல்லாம் பேசுவாங்க. உதயநிதி என்ன வாழ்க, 200 தாங்க இன்னைக்கு அப்படின்னு நின்றுவாங்க.
நல்லா தான் மேம் பேசணும். அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியாப்பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க. பேசியே கவர் பண்ணுவான் மேம் இவன்.
ஈனக்கட்ட பிள்ளை போய் நிறைய பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதுங்களை நம்ம என்ன பண்ணணும்னா ஒழிச்சு கட்டணும். மக்கள்கிட்ட கூட்டம் நிப்பாட்டுங்க. பாரு, இது வந்து நல்லா பேசும், லெனினும்மா மார்க்ஸும்மா பிடல் காஸ்ட்ரோம் நல்லா பேசுவான். ஆனால் 200 ஊப்பின்னு வச்சுக்கோங்களேன், மக்கள் கண்டுபிடிச்சாங்க, ஆகா நீ ஊப்பியா நீனு அப்படின்னு மக்கள் தெரிஞ்சிடும்.
அது ஒண்ணு இல்ல, கீழே போட்டு.
இதை மக்கள்கிட்ட சொல்ல வேண்டியது ஒவ்வொருத்தங்களுடைய கடமை. இப்போ இந்த மானங்கட ஜென்மத்திட்ட திமுக கட்சின்னு சொல்லி பேசுவதற்கு என்ன, எந்த இடத்துல திமுக கட்சி குறைஞ்சிருச்சு, எதில் குறைஞ்சிருச்சு? பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலையா? ட்விட்டர் போய் பாருங்க,
எனக்கு வந்து கிட்டத்தட்ட 7 வருஷமா ரேப் த்ரெட், 7 வருஷமா பறச்சின்னு கூப்பிடுறது.
யார் சொல்றது இதெல்லாம்?
திமுக ஐடி விங்ல இருக்கவங்க.
பாஜக RSS அவங்களாம் கிடையாதா?
பாஜகவே பரவாயில்லங்கிறேன் நான். என் வாழ்க்கையில பாஜகவை நான் பேசாத பேச்சு இல்ல. ஆனா பாஜகவே பரவாயில்லன்ற அளவுக்கு திமுக அவ்வளவு.
ஒரு அம்மா பெண்களை சாதியை பேரை சொல்லி அசிங்க அசிங்கமாக திராவிட மொழியில் அழகாக பேசிகிட்டு இருக்காங்க. திராவிடர்கள் வந்து செய்தியாளருக்கு மரியாதை எப்படி கொடுக்குறாங்க? அவ்வளோ மரியாதை பிஜேபிக்காரங்க கூட கொடுக்க மாட்டாங்க. அவ்வளோ அருமை கொடுப்பாங்க. எப்படி கொடுப்பாங்க? நடமாட விடக்கூடாது அவரை வந்து அப்படிம்பாங்க. இதை கூட கருத்து சுதந்திரம் இந்த கட்சியில கிடச்சிட போது பெண்களுக்கு முக்கியத்துவம், அம்மையார் கனிமொழி, அப்புறம் கீதா ஜீவனு, பூங்கோதை ஆலடியாருன்னா இவருக்கெல்லாம் எம்பி பொறுப்பு, எம்எல்ஏ பொறுப்பு கொடுப்போம் நாங்கள். பக்கத்தில் கவுன்சிலருக்கு இல்லை கீழேருந்து மேலே ஒருத்தவங்க வந்தாங்க எழுந்திக்கே விட மாட்டோம் நாங்கள் அவங்கள.
அவங்கள எழுப்பி விட மாட்டோம் நாங்கள், அவங்க வாய்ப்பே கொடுக்க மாட்டோம். எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கு பெண்களுக்கு. சாதிய கொடுமைக்கு எதிராக எத்தனை இடத்துல போராட்டி இருக்காங்க. குறிப்பாக வேங்க வயலுக்கு ஒரு நாள் கூட போய் பார்க்கலையே அவர். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கேப்டன் விஜயகாந்தை பார்க்க போயிடுவார், போகணும், மாற்றுக்கிறது கிடையாது. ரங்கராஜ் பாண்டி அப்பா இருந்த பார்க்க போயிடுவார், போகணும், மாற்றுக்கிறது கிடையாது. அப்புறம் மோடி நிகழ்வுக்கு முழுக்க முழுக்க போயிடுவார், ஏர்போர்ட்டுக்கே போயிடுவார், போகணும், மாற்றுக்கிறது கிடையாது. வேங்க வயலுக்கு போகணுமா போகக்கூடாதா?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
சாதி சமத்துவம் இதெல்லாம் வந்து சாதி சமத்துவம். இன்னைக்கு சின்னவர் இன்னைக்கு இந்த தினத்தில் டெல்லிக்கு போய் மோடியை பார்க்க போயிருக்கார். அவர் எப்படி டெல்லிக்கு போய் மோடியை பார்க்க போயிருக்காரு. ஆனால் பக்கத்தில் இருக்கிற வேங்க வயலுக்கு போகவே மாட்டார். தப்பி தவறி கூட அங்கே வாயிலேருந்து அந்த வார்த்தை வந்துடக்கூடாங்க. ரொம்ப தெளிவாக இருக்காங்க. சாதிய சமத்துவம் எப்படி இருந்துட்டு இருக்கு பாருங்க. திருநெல்வேலி மாவட்டத்தில் இந்த 3 மாதங்களில் மட்டுமே 100க்கும் மேற்பட்ட கொலைகள் நடந்துருச்சு. பகுத்தறிவு இதெல்லாம் வந்து வெட்டினா திரும்ப வெட்டு, ஏன் அரசு கண்டுக்கிடாது, பார்த்துக்கலாம், நம்ம அரசு தான் இருக்குது. அவன் சாதி வெறி பிடிச்சி ஒவ்வொருத்தன் வெட்டி தீர்த்துக்கிட்டு இருக்கான். ஜனதகையே கொஞ்சம் உங்களுக்கு தென் மாவட்டங்களில் ஒருத்தன் மாதம் மாதம் கொலை விழுந்த மணிக்க வார வாரம் போய் இப்போ டெய்லி கொலை விழுது. தூத்துக்குடி இன்றைக்கி தூத்துக்குடி கொலைப்பா, திருநெல்வேலி வீரன பக்கம் கொலைப்பா, கல்லைக்குச்சியில் கொலைப்பா, அம்பாசமுத்திர கொலைப்பா, சங்கர் நகர் கொலைப்பா, தாளையத்தில் கொலைப்பா, ரைட்டு நான் பதிவாயிருச்சு ஒரு மர்டர் அப்படிதான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன் திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு இவ்வளோ அகான் இருக்கும்போது இந்த கட்சி பேர் சொல்றதுக்கு எதுக்குப்பா பயப்படுறீங்க? சாதி அமைப்புக்கு நம்மகிட்ட கிடையாதா? பத்தா குறைக்கு நம்ம திராவிட சாதியோடு நம்மகிட்ட இருக்குது. ஒரு சாதியை வச்சு அதுவும் கூட நம்ம கையில் வச்சுருக்கோம். என்ன பிரச்சனை? திமுக கட்சி பேரை சொல்லி பேசி எதில் குறைஞ்சிட்டாங்க? எதுலேயும் குறையில, எல்லாத்துலையும் உயர்ந்த திமுக கட்சி இருக்குது. அதனால் இந்த நடுநிலை நக்கிகள் டைம் சொல்ல வர்றது என்னன்னா,
ம்.
பேசிக்கிட்டு இருக்கும்போது இடையில ஐயா
நடுநிலை நக்கிகள் டைம் சொல்ல வர்றது என்னன்னா,
எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
புலவுல புலவுல தானே.
ஃப்ளோல கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்துல.
அடுத்த முறை பேசும்போது நடுநிலை நக்கி மாதிரி பேசாத.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
குறிப்பாக அஜி ரசிகர் மணிக்கை ஏமாற்றிக்கிட்டு நம்ம ஏன் யூடியூப்பில் பஞ்சம் பொழைச்சி பேசாத. மானங்கட்டவனை நான் உடன்பிறப்பு தான் சொல்லி பேசு, உன்னை யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, காரி துப்ப மாட்டாங்க,
காமெடிக்கு சொல்லல, சீரியஸா பேசுறோம். நீங்க பண்ற ஒவ்வொரு செயலும் வந்து மக்கள் கிட்ட உங்க மேல ஒரு நல்ல பேர் இருந்துச்சு, இவர் சொல்லுறதுலாம் ஒரு நல்லதா இருக்குமோ கரெக்டா இருக்குமோன்னு.
சீரியஸா அசிங்கமா சொல்றோம்.
ஆனா நீங்க இப்ப பாக்குற புரோக்கர் வேலையால உங்க மொத்த இமேஜும் காலியாகுது.
சாணி கட்சி ஊற்ற மாட்டாங்க, ஒன்றும் தப்பு கிடையாது, தப்பே கிடையாது. உடன்பிறப்புக்குன்னா அதுக்கு நிறைய கூட்டங்கள் இருக்குது. இந்த செந்தில்வெல்லாம் பேசினாரங்க. நான் வந்து என்னை வந்து செம்புன்னு சொல்லாங்க, என்னை வந்து கூச்சமாக இருக்குது எனக்கு செம்புன்னு சொல்லாங்க, நான் அண்டா ஆகிட்டேன்னாராங்க. அறிவிச்சிட்டு போகும்.
அடிச்சுட்டு போ, யாரில் கேட்க, யார் கேட்க போகிற உடனே வந்து மானக்கட்டவனை அப்படின்னு இணையதளத்தில் ஒன்று எழுதுறாங்க. ஆனால் இந்த அசிங்கம் இருக்கக்கூடாது. நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்க ஒன்றே ஒன்று தான், இந்த இளவெடுத்து போன கேமரா சனியை மட்டும் கிட்டத்தட்ட 70 வருஷம் முன்னாடி வந்துருந்துச்சுன்னா இவங்க கட்சியே வந்திருக்காது. நான் பல நாட்களாக பதிவு பண்ணிகிட்டு இருக்கேன், இளவெடுத்த கேமரா வரவாமலே போச்சு. நீயும் பிடிச்சது நம்ம இந்த எனக்கு மட்டும் அந்த அது என்ன டைம் ட்ராவல் பண்ணி போச்சுன்னா ஒன்றுமே செய்ய மாட்டேன், எதையுமே மாற்ற மாட்டேன். ஒரு லாட்ஜில் போய் தூக்கி போய் கேமரா வச்சுட்டு வந்து முடிஞ்சு போச்சு, வரலாறே முடிஞ்சிடும். இந்த கேமரா தூக்கி வச்சுட்டு வந்து இந்த பாருப்பா முடிஞ்சு போச்சு, முடிச்சிருப்பாங்க, மொத்த இயக்கத்தையும் முடிச்சிருப்போம் நம்ம. சனியை பிடிச்ச கேமரா கிடைக்காம போச்சு அந்த நேரத்தில் வந்து. இவ்வளோ இணையதளம் இருக்குது, ட்விட்டரு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப்பு எல்லாமே இருக்குது, டெலிகிராம்லேருந்து வாட்ஸ்அப்லேருந்து எல்லாமே இருக்குது. அப்படி இருந்துமே இந்த ஜோக்கர் நம்மளை ஏமாத்துறாம்னா அப்போ பார்த்துக்கோங்க இவங்க எப்பேற்பட்ட அப்போ எப்படி ஏமாத்திருப்பாங்க, இதுவே சான்று. எல்லாம் இருக்கும்போதே இவன் ஒரு ஊப்பிங்கிறத மறந்துவிட்டு, கொத்தடிமைங்கிறத மறந்து போட்டு பொதுநலவாதி மாதிரி பேசி மக்களை ஏமாற்றிட்டு இருந்திருக்காங்க இவ்வளோ நாளாக. இப்போ தான் மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு, ஓஹோ இது ஊப்பியாம்னு புரிஞ்சிருக்கு. அதனால் மக்கள் வந்து தவிர்த்து விடுங்கள். அதாவது உடன்பிறப்புகள் நேரடியாக இருக்கக்கூடிய உங்க கட்சியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தங்களை நீங்கள் ஏற்றுக்கலாம், அது உடன்பிறப்பாக ஏற்றுக்கலாம். இது பார்த்துக்கிட்டிங்கன்னா கூலிப்படைங்க இதுங்க வந்து ஐயா பத்திரிகையாளர் மணி சொன்னது மணிக்க, இந்த கூலிப்படைகளை அப்புறப்படுத்துவோம், கூலிப்படை இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்குவோம். 2024 வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் மறக்காமல் நாம் தமிழர் கட்சியின் விவசாய சங்கத்துக்கு வாக்களிங்க, தமிழர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. நன்றி, வணக்கம்.